Nilgiri மாவட்டம் உதகைக்கு நெடுஞ்சாலைத்துறை மூலம் ரூபாய் 82 கோடி மதிப்பீட்டில் சுற்றுப்புற வழிச்சாலை அமைக்க அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ரூபாய் 4 கோடி பறிமுதல் தொடர்பாக கேசவ விநாயகத்திடம் கேட்கப்பட்ட 180 கேள்விகளுக்கு பதிலளித்ததாக வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். அக்டோபர் 11 கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி நேற்று தொடங்கிய நிலையில் தொடங்கிய 24 மணி நேரத்திலேயே ஒரு போட்டியாளர் வெளியேற்றப்படுவார் என விஜய் சேதுபதி தெரிவித்திருந்தார். அதிக நாமினேஷன்களை பெற்று வீட்டிலிருந்து கண்ணீருடன் வெளியேறினார் சாச்சனா. ரேஷன் கடைகளில் உள்ள காலி பணியிடங்களை கணக்கிட்டு டிசம்பருக்குள் நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து வழக்கை சென்னை குடும்ப நல நீதிமன்றம் மீண்டும் ஒத்திவைத்தது. இருவரும் நேரில் ஆஜராகாததால் வழக்கு விசாரணை அக்டோபர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சிட்னியில் இருந்து ஜப்பான் சென்ற குவாண்டஸ் விமானத்தில் ஆபாச திரைப்படம் ஒளிபரப்பப்பட்டதால் பயணிகள் தர்ம சங்கடமாக உணர்ந்தனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அனைத்து பயணிகளுக்கும் படம் ஒளிபரப்பானதாக தெரிவித்த விமான நிறுவனம் மன்னிப்பு கோரியுள்ளது. நாக்பூர் ரயில் நிலையத்தில் மனநலம் குன்றிய ஒருவர் கான்கிரீட் கட்டையை கொண்டு தாக்கியதில் இருவர் பலியான நிலையில் மேலும் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். சாம்சங் நிறுவனம் ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நிறைவடைந்த நிலையில் நாளை முடிவு தெரியும் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள சிறுபாக்கத்தில் இடி மின்னல் தாக்கியதில் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்த 4 பெண்கள் மயக்கமடைந்தனர்.